ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் சேனல். இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் சாம்பாரும் முருங்கைக்கீரை பொரியலும் செய்ய போகிறோம். நம்ம முருங்கைக்காய் சாம்பார் வந்து ரொம்ப ஈஸியாக மெத்தடில் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது நான் மண்பானையில் தான் பருப்பு வேக போட்டு செய்ய போகிறேன். நல்லா மண்பானையில் பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. பருப்பு வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. பருப்பு போட்டுடலாம். விளக்கெண்ணெய் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஒரு கால் டீஸ்பூன் சீரக சீரகம் போட்டுக்கலாங்க. முழுசாக சின்ன வெங்காயம் வந்து ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு நாலஞ்சு பூண்டு போட்டு இது நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்து பருப்பு இந்த மாதிரி பட்டை பட்டையாக வெந்துருச்சு பாருங்கள். இது நம்ம கடைய வேண்டாம். இது கூடயே முருங்கைக்காய் போட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி விட்டுட்டு அப்புறம் தாளித்து கொட்டி விட்டுடலாம். இது சூப்பரான மெத்தடு சாம்பாருங்க. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இதில் இனி ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதிலே முருங்கைக்காய் போட்டுடலாம். முருங்கைக்காய் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்குறேங்க. இது கூட முருங்கைக்காய்க்கு நல்லா உப்பு பிடிக்கிற அளவு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும்.
இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளித்து விட்டுறலாங்க. தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், மிளகாய் ரெண்டு, காய்ந்த மிளகாய் ரெண்டு போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் அதையும் போட்டுடலாம். இப்போது வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சு அதையும் போட்டுடலாம். இதுக்கு ஒரு கால் டீஸ்பூன், ஏன்னா நம்ம பருப்பு கூடமும் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதனால் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
உப்பு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வரட்டும். மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூனுங்க. டீஸ்பூன்லேயே இது சின்னதாக தான் இருக்குது, அதனால் காரம் வந்து அளவாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூனுங்க மிளகாத்தூள். சாம்பார் பொடி வந்து ஒரு ஸ்பூனுங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு நல்லா பெரட்டி விட்டு இந்த முருங்கைக்காய் வெந்திருக்கு பாருங்கள், அதில் போட்டுடலாங்க.
இதில் ஒரு கால் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த வணக்கி வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இப்படி ஊற்றிடலாம். இது ஒரு கொதி வந்தால் இது ஒரு கொதி வந்தால் சூப்பரான முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது ஈஸியான மெத்தடுங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. உப்பு பத்தாமல் இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. இது நல்லா ஒரு கொதி வந்தால் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இனி கொஞ்சம் மல்லித்தழை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது ஆயில் ஊற்றிருக்குறேங்க. தேவையான அளவு ஆயில் ஊற்றியாச்சு. முருங்கைக்கீரை பொரியலுக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா இது வணக்கி விட்டுட்டு அப்புறம் முருங்கை முருங்கைக்கீரை போ போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை வந்து நான் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ முருங்கைக்கீரை போட்டுடலாங்க.
இப்போது தேவையான அளவு உப்பு மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. உப்பு கூடி இப்போ போட்டுட்டு கடைசியில் வேணால் நம்ம தேங்காய் பூ போடும் போது கூடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். எச்சாயிடுச்சுன்னா கீரையெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதனால் கம்மியாக எப்போவுமே கம்மியாக போட்டிங்கன்னா நல்லது. இது இப்போ நல்லா வணக்கி விடலாம். கீரை நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ தேங்காய் துருவல் போட்டுடலாம். தேங்காய் போட்டதுமே கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான முருங்கைக்கீரை பொரியலும் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வந்து ஈஸியான மெத்தடுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையும் மாறி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.